வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. அதாவது தினம் 10 சொல்லும் பொருளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய சில தகவல்கள் தான், வரிகள் தான். இந்த வரிகள்ல இருந்து நமக்கு அந்த 10 பொருள் புருக சொல்லும் பொருளும் நம்ம பார்க்க போறோம். சரி, இப்போ முதல்ல என்ன அப்படின்னா, காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குலைக்கரும்பு, மாடெல்லாம் கரும்புகளை, வயலெல்லாம் நெருங்குவளை. ஸோ இதுல இருந்து வரக்கூடிய இந்த களை அப்படின்றதுடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கரும்பு அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ காவெல்லாம், கா அப்படின்னா சோலை, சோலை எல்லாம் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். சரி, இதுல என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கதையில என்ன சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னா, காடெல்லாம் களைக்கரும்பு, களை அப்படின்னா கரும்புன்னு தெரியும், காவெல்லாம் காண சோலை, குலை கரும்பு, குலை அப்படின்னா சிறிய கிளை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மாடெல்லாம், மாடு அப்படிங்கிறது பக்கம், மாடெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா மாடெல்லாம் அப்படிங்கிறது மாடுன்றது பக்கம், கருங்குவளை வயல் எல்லாம் நெருங்குவளை அப்படின்னு சொல்லி, நெருங்குவளை அப்படின்னு நெருங்குகின்ற அந்த சங்குகள். என்னுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, காடுகள்ல எல்லாம் களையாகிய கரும்புகள் இருக்கு, சோலைகள் எங்க பார்த்தாலும் குலைகள்ல, அதாவது அந்த செடிகளுடைய புது கிளைகள்ல புது தளிர்கள்ல மலர் அரும்புகள் இருக்கு அப்படிங்கிறதுடைய பொருள். பக்கங்கள்ல எங்கேயும் கருமையான குவளை மலர்கள் வந்துட்டு மலர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெருங்குவளை அப்படின்னா நெருக்கமான அந்த சங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அடுத்தது பாருங்க, கோடெல்லாம் மட அன்னம், மட அப்படின்னா இளம், இளம் அப்படின்னா இளம் அன்னம் ஒன்று சொல்றது. குளமெல்லாம் கடல் அன்ன, குளம் எல்லாம் பாத்தீங்கன்னா கடல் போன்று அப்படின்னு சொல்றது. நாடெல்லாம் நீர் நாடு தரை ஒவ்வா நலமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன இந்த பாடலுடைய வரிகள் பாத்தீங்க அப்படின்னா, இதனுடைய பொருள் வந்து நீர்நிலையுடைய கரைகள்ல எங்கும் மட அன்னங்கள், அதாவது இளைய அன்னங்கள் வந்து உலாவிட்டு இருக்கு, குளங்கள் எல்லாம் கடல் மாதிரி பறந்து இருக்கு, அதனால நாடு பூரா நீர் நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நாடு இருக்கு. இந்த மாதிரியான சிறப்புகள் இருக்கக்கூடிய சோழ நாட்டுக்கு மற்ற நாடுகள் ஈடாகாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, நாலாவது பாடலா, அன்னம் ஆடும் அகன்துறை பொய்கையில் துண்ணும் மேதி, மேதி அப்படின்னா எருமை, படிய தொதைந்தெழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள்ல பாத்தீங்கன்னா, அன்னம் ஆடும் அதாவது நீராடும் அப்படின்னு சொல்றது, அகந்துறை பொய்கையில துண்ணும் மேதி, மேதின எருமை, படிய துதைந்தெழும் அப்படின்னு அது என்ன சொல்றது, துதைந்தெழும் அப்படிங்கிறது கலக்கி எழும். எங்க கன்னி வாழை அப்படின்னா இளமையான வாழை மீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. கமுகின் மேற்பாய்வன, கமுகின் மேற்பாய்வன அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, கன்னி வாழை அதாவது வாழை மீன்கள், கமுகு அப்படின்னா பாக்கு, பாக்கு தோப்பு, கமுகு அப்படிங்கிறது பாக்கு, கமுகு கூந்தல் அப்படின்னா இந்த பாக்கு குலை சொல்றது. சோ கமுகின் மேற் பாய்வன மண்ணு வான்மிசை வானவில் போலுமால் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்த மண்ணு வான்மிசை வானவில், அதாவது அன்னங்கள் விளையாடக்கூடிய அகலமான துறைகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல எருமைகள் வீழ்ந்து மூழ்கும். அந்த மூழ்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய அந்த வாழை மீன்கள் துள்ளி எழுந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்கு மரங்கள் மேல போய் பாயும். இந்த காட்சியானது நிலையான வானத்துல தோன்றி மறையிற வானவில் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் இங்க பாடல் கொடுத்திருப்பாங்க. என்னுடைய வரிகள் வந்து துதைந்து எழும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரிசையா மனப்பாடம் பண்ணிருக்காங்க. களை அப்படின்னா கரும்பு, கா சோலை, கொலை சிறிய கிளை, அரும்பு மலர் மொட்டு இந்த மாதிரி சொல்லலாம். மாடு அப்படின்னா பக்கம், நெருங்கு வலை அப்படின்னு நெருங்குகின்ற சங்குகள் அப்படிங்கிறது, கோடு குளக்கரை, ஆடும் நீராடும், மேதி எருமை, துதைந்து எழும் கலக்கி எழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 வார்த்தைகள் இன்னைக்கு நீங்க படிச்சுக்கோங்க.
நாளைக்கு அடுத்த 10 வார்த்தைகள் நீங்கள் இதுலேருந்தே நம்ம <clears throat> பெரிய புராணத்துலேருந்து வரும். ஓகே டீச்சர்ஸ், இன்னைக்கு கொடுக்க வேண்டிய இந்த சொல்லும் பொருளும்ல 10 வார்த்தைகள் நம்ம கொடுத்துட்டோம். அடுத்தடுத்து உங்களுக்கு இது கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். Thank you.